சுதந்திர போராட்ட வீரர்களின் நினைவேந்தல் பொதுக்கூட்டம் பேட்டை மல்லிமால் தெருவில் வைத்து நடைபெற்றது. கூட்டத்தில் நேதாஜி சுபாஷ் சேனை நிறுவன தலைவர் மகாராஜன், பாண்டியர் தேடி பயணம் மணிகண்டத்தேவர், பூலித்தேவர் மக்கள் முன்னேற்றக் கழகம் நிறுவன தலைவர் பவானி வேல்முருகன், ஆறு பங்கு நாட்டார் நலச்சங்கம் துர்க்கைலிங்கம், நேதாஜி போர்ப்படை ராஜா, பசும்பொன் நேதாஜி அறக்கட்டளை நிறுவன தலைவர் நம்பிக்குமார், மாநில செயலாளர் அப்துல் யாசர் அலி, மாநில பொருளாளர் துவைரை கார்த்திக் மாரிசெல்வம், சமூக ஆர்வலர் மகாராஜன், கணேசன், சரவணன், ஆனந்தகண்ணன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
இந்தியா முழுமையுமே ஆங்காங்கே சுதந்திர போராட்ட வீரர்கள் இருந்திருக்கிறார்கள். அத்தனை பேரையும் குறிப்பிட்டு சொன்னால் இந்த மேடை வந்து ஒரு வாரம் பத்து நாள் இங்கே தான் இருக்கணும், நம்மளும் பேசிக்கிட்டே இருக்கணும். இருந்தாலும் கூட நம்முடைய தென் மாநிலத்தில் தென் மாவட்டத்தில் சில பேர் இருக்கிறாங்க. அவர்களையும் அவர்கள் இங்கே இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் தாய்மார்கள் நிறைய பேர் இருக்கிறதுனால அவர்களுக்கு இடையில் இந்த சுதந்திர போராட்ட வீரர்களுக்கும் இஸ்லாமிய சமூகத்திற்கும் இடையே எந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமை இருந்தது என்பதற்காக சில விஷயங்களை பேச ஆசைப்படுகிறேன். முதல்ல நம்ம சொல்லணும் அப்படின்னா, சுதந்திர போராட்டத்திற்காக அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணவரே வந்து பூலித்தேவர் தான். பூலித்தேவருடைய கோட்டையில வந்து அந்த பேனர்மேன் நினைக்கிறேன், அவர் வந்து பேய்வாய் பீரங்கி வச்சு அடிக்கிறாங்க. அந்த குண்டு அடிக்கும் போது அந்த கோட்டையினுடைய சுவரில் வந்து மிகப்பெரிய ஒரு ஓட்டை விழுந்து விட்டது. களிமண்ணை கொண்டு அடைக்கிறாங்க, சுண்ணாம்பை கொண்டு அடைக்கிறாங்க, எதனாலையும் அதை வந்து கட்டுப்படுத்த முடியல. கடைசியில வந்து களிமண்ணும் சுண்ணாம்பும் காலியான சமயத்திலே வீரர்கள் எல்லாம் அந்த இடத்துல வந்து போர் போர் வீரவேல் வெற்றிவேல்னு சொல்லிட்டு போய் நெஞ்சை கொடுத்து அடைச்சிருக்கான். அந்த பீரங்கி குண்டை நெஞ்சை கொண்டு தாங்கிய அன்னைக்கு வீர மரபுகள் இருந்திருக்கிறார்கள் என்றால் அது புலித்தேவர் படையில மட்டும்தான். அன்னைக்கு புலித்தேவர் படையில அனைத்து சமூகங்களும் இருந்திருக்கிறது. ஒண்டி வீரன் இருந்திருக்காரு, வெண்ணிக்காலாடி இருந்திருக்கிறாரு, இப்படி பல்வேறு சமூகங்கள் இருந்திருக்கிறது. அன்னைக்கே சாதி சமயமற்ற ஒரு படையை வைத்திருந்தவர் பூலித்தேவர். இன்னைக்கு நாம் சமூகத்தால் பிரிந்து கிடக்கிறோம். அதே போல அப்படியே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன். வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போர் நடந்து கொண்டிருக்கிறது. வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து எதிரிகளால் வந்து அவர் வந்து சூழப்பட்டு விடுகிறார். அவர் வந்து தப்பி ஓடி கடைசியில் அவரை வந்து பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. அந்த தூக்கு கயிற்றுல கொண்டு போய் நிப்பாட்டும் போது கூட அவர் வந்து எனக்கு தூக்கு உனக்கு உங்க கடைசி ஆசை என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்ப அவர் சொல்றாரு, இந்த தூக்கு கயித்தை வந்து நான் முத்தமிடும் போது கூட வந்து இந்த மண்ணை விட்டு நான் பிரிவதற்கு மட்டும்தான் வருத்தப்படுகிறேன், எனக்கு வேற ஒரு ஆசை கிடையாது என்றாரு. அந்த விடுதலை போராட்டத்துல வந்து எல்லாரும், அவருடைய தம்பி இறந்து போனார், அவருடைய படை தளபதிகள் வெள்ளையத்தேவன் இறந்து போனார், எல்லாருமே இறந்து போனாங்க. அப்படி இருந்தாலும் கூட அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் துணிந்து தூக்கு கயிற்றை முத்தமிட்டார் என்று கயத்தாரிலே வந்து சிலையாக மட்டுமல்ல நம் மனதிலே மிகப்பெரிய ஒரு சிற்பமாக இருந்து கொண்டிருக்கிறார். ஆக வெள்ளைக்காரன் பாருங்க எந்த அளவுக்கு இருந்திருக்கான்ட்டு. அதுக்கு அடுத்தாப்புல நீங்க அப்படியே எடுத்துக்கிட்டீங்கன்னா மருதுபாண்டியர் வேலுநாச்சியார். வேலுநாச்சியார் வந்து வெள்ளைக்காரன் விரட்டி அடிச்சிடறான். அந்த அம்மா போய் இருந்த இடம் வந்து திப்பு சுல்தானுடைய திப்பு சுல்தானுடைய ஆதரவுல இருந்தாங்க. திப்பு சுல்தானுடைய ஆதரவுல இருக்கும்போது ஒரு சகோதரியை போல பார்த்துக்கிட்டார் அவரு. நான் ஏன் இதை சொல்கிறேன் என்றால், எந்த இஸ்லாமிய சகோதரனும் சரி, நீங்க பேப்பர்ல பாருங்க, நீங்க எப்படி வேணாலும் நீங்க திருப்பி திருப்பி பாருங்க, எந்த இஸ்லாமிய சகோதரனும் பெண்களுக்கு எதிராக வன்கொடுமை நிகழ்த்தியவனாக இருக்க மாட்டான். அப்படி நிகழ்த்தி இருந்தால் அவன் உண்மையான இஸ்லாமியனாக இருக்க மாட்டான். அதே போலதான் இந்த தேவர் சமூகத்திற்கும் சொல்கிறேன், எந்த தேவர் சமூகத்தை சேர்ந்தவனும் பெண்களுக்கு எதிராக வன்கொடுமை நிகழ்த்த மாட்டான். அப்படி ஒருவேளை நிகழ்த்தி இருந்தால் அவன் ஒரிஜினல் தேவராக இருக்க மாட்டான். இதுதான் எங்களுடைய நம்பிக்கை. இந்த அம்மா போன இடமே வந்து திப்பு சுல்தான் தான் போயிருக்காங்க. திப்பு சுல்தான் வந்து இஸ்லாமியராக இருந்தாலும் உண்மையிலே நம்மளை பாதுகாப்பாரு, நம்மளை சகோதரியா கருதுவாரு, இந்த பெண் இனத்திற்கு களங்கம் விளைவிக்க மாட்டார் அப்படின்னு அவர்கிட்ட போயிருந்தாங்க. அவர் மிகப்பெரிய படையை கொடுத்து அனுப்புறாரு. அப்படித்தான் சுதந்திரத்துக்கு ஒன்றும் வந்து அக்கா அக்கா என்று கேட்டால் அக்கா வந்து கொடுக்க சுக்கா மிளகா சுதந்திரம் கிளியேன்னு சொன்னான். வந்து சுக்கு மிளகு கிடையாதா சுதந்திரம், அதுக்கு நிறைய பேர் பாடுபட்டு இருக்காங்க அப்படின்றான். கடைசியில பாத்தீங்கன்னா வீரவ மருதுபாண்டியர்களை மருதுபாண்டியர்கள் எல்லாம் வந்து திருப்பத்தூர்ல வந்து படுகொலை செய்து அந்த உடல்களை தொங்க விட்டதாக வரலாறு இருக்கிறது. அன்னைக்கு மருதுபாண்டியரை வந்து கைது பண்ணிட்டாங்க, கொலை செய்ய போறாங்க அப்படின்ட்டு இங்க இருந்து ஒரு பத்து முன்னூறு பேர் போறான். அவ்வளவு பேரையும் கண்ட துண்டமா வெட்டி தொங்க விடுறான். அந்த முன்னூறு பேரும் நாங்குநேரியை சேர்ந்தவர்கள். அதனால்தான் நான் அடிக்கடி சொல்வேன், ஆறு பங்கு நாட்டாருக்கு வீரத்திலும் விவேகத்திலும் சற்று கூடுதல் இருக்கிறது என்று. ஏனென்றால் அன்னைக்கு அவங்க இங்கிருந்து செத்து போயிடுவாங்க தெரிஞ்சே போயிருக்கான். அதே போல அப்படியே நீங்க மருதுபாண்டியரை விட்டுட்டு இன்னொரு இதுக்கு வந்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அதுக்கு முன்னாடி வந்து வாஞ்சிநாதன் இருந்தார். வாஞ்சிநாதனை பொறுத்த அளவுல ஆஸ்துரை ஆஸ்துரையினுடைய அடக்குமுறைகளுக்கு எதிராக கொதித்து எழுந்து அவரை சுட்டுட்டாரு. சுட்டுட்டு கடைசியில வந்து அவரும் ஷூட் பண்ணி செத்து போனாரு. வீர மரணத்தை பற்றி அவர்கள் வந்து அஞ்சியதே கிடையாது. முத்துராமலிங்க தேவரை எடுத்துக்கொள்ளுங்கள், வாய்ப்பூட்டு சட்டம் போட்டது இந்தியாவில ரெண்டே பேருக்கு தான். வடக்கே பாலகங்காதர திலகர், தெற்கே தேவர். இந்த ரெண்டு பேரை தவிர யாருக்கு வந்து வாய்ப்பூட்டு சட்டம் போடப்படவில்லை. கைரேகை சட்டத்தை எதிர்த்து போராடி உன்னுடைய உன்னுடைய கைரேகை வாங்கித்தான் நீ அன்னைக்கு அந்த ஊர்ல இருக்கணும் அப்படின்னா கட்டை விரலை வெட்டி கொண்டு வா என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அந்த அளவிற்கு விவேகமான வீரமான ஒரு போராட்டத்தை எடுத்து சென்றவர் தான் முத்துராமலிங்க தேவர். அந்த முத்துராமலிங்க தேவரை கூட இன்னைக்கு பார்த்தோன்னா ரொம்ப நம்மளுடைய மக்கள் இந்த சுதந்திரத்தை எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்று பார்ப்போம். முதல்ல அன்புக்குரிய காவல்துறையினரே, நீங்கள் சுதந்திர போராட்ட வீரர்களுடைய நினைவேந்தல் விழா நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கான இடத்தை நீங்கள் ஒதுக்கி தந்திருக்க வேண்டும் என்றால் நெல்லையில எத்தனையோ முக்கியமான பகுதிகள் இருக்கிறது. அங்கே சுதந்திரமாக இதனை நடத்த எங்களுக்கு அனுமதி அளித்திருக்க வேண்டும். ஆனால் அன்பு சகோதரருக்கு ஏதோ ஒரு முட்டுச்சந்துக்குள்ள கொண்டு போய் விட்டு சுதந்திர போராட்ட இதை வந்து நீங்க நடத்திக்கங்கன்னு சொல்லி எங்களையெல்லாம் நீங்க அரெஸ்ட் பண்ண மாதிரி இருக்கு. சுதந்திர போராட்ட வீரர்களுடைய நினைவேந்தலை சுதந்திரமற்ற முறையிலே நடத்துவதற்கான ஒரு வழியை எங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். இங்க பாத்தீங்கன்னா சாயந்தரம் ஃபுல்லா மழை பெஞ்சிருக்கு, முட்டளவு தண்ணி. இந்த விழா நடைபெறுமா நடைபெறாதுன்னு விழா ஏற்பாட்டாளர்கள் ஒரு மாதமாக ரொம்ப சிக்கி தவிச்சாங்க. இந்த தண்ணியெல்லாம் மோட்டர் வச்சு எடுத்திருக்காங்க, ஏராளமான பொருட்செலவு. ஆக இன்னைக்கு இந்த சுதந்திர போராட்ட வீரர்களுடைய மரியாதை எப்படி இருக்கிறது என்று பார்த்தால் இந்த முட்டுச்சந்து தான் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பகுதி. சுதந்திரம் இன்று முறையாக பயன்படுத்தப்படுகிறதா என்றால் இன்றெல்லாம் சுதந்திரமெல்லாம் லஞ்சம் வாங்குவதற்கு சுதந்திரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சாராயம் சுதந்திரமாக விற்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கஞ்சா சுதந்திரமாக கிடைக்கிறது. அதாவது கஞ்சாவுக்கு சுதந்திரம் கிடைத்திருக்கிறது. அதே போல டாஸ்மாக்ல பத்து மணிக்கு மேல மது சுதந்திரமாக கிடைக்கிறது. இதெல்லாம் சுதந்திரமாக கிடைக்கிறது. ஆனால் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் கிடைக்கிறதா என்றால் கிடைக்கவில்லை. இங்க பாத்தீங்கன்னா சாக்கடை சுதந்திரமாக ஓடுகிறது. எங்க பார்த்தாலும் சாக்கடை ஓடிட்டு இருக்கு. இதை யார் அடைப்பா? கவுன்சிலர்கிட்ட கேட்டா மேலே கேளுங்கன்றாரு, மேலே போய் மேயர்கிட்ட கேட்டா அதுக்கு மேலே சொல்றாரு. இப்படியே இந்த மக்கள் மேலே மேலே கேட்டே போயிட்டு இருக்க வேண்டியதுதான். ஓட்டு போடும்போது மட்டும்தான் நம்மளை வந்து மயக்கி பணத்தை கொடுத்து ஓட்டு போட்டுருங்க அப்படின்றான். உண்மையிலேயே சுதந்திரம் கிடைத்த பிறகும் கூட இரண்டு இடங்கள் சுதந்திரம் அடையாமல் இருக்கிறது என்றால் அது ஒன்று இந்த தேவர் சமூகம், இன்னொன்று இந்த இஸ்லாமியர் சமூகம். இங்க எப்படி ஆகிப்போச்சு அப்படின்னா, யார் ஜாதியவாதிகள் என்றால் யாரெல்லாம் முத்துராமலிங்க தேவரை பின்பற்றுகிறார்களோ அவர்களெல்லாம் ஜாதியவாதிகள். இங்க குத்திட்டா முத்திரை. அன்னைக்கு அவர் சுதந்திரத்துக்கு போராடினாரு. முத்துராமலிங்க தேவர் எந்த காலத்திலும் இன்னொரு மதத்தினரையோ இன்னொரு ஜாதியினரையோ தாக்குங்கள் திட்டுங்கள் என்றெல்லாம் சொன்னது கிடையாது. ஆனா இன்னைக்கு முத்துராமலிங்க தேவருடைய போட்டோவை, முத்துராமலிங்க தேவருடைய புகைப்படத்தை இதெல்லாம் பயன்படுத்தி கொண்டு இங்கு தாக்குதல் தொடர்கிறார் என்றால் அவர்கள் உண்மையில் முத்துராமலிங்க தேவருடைய படத்தை பயன்படுத்துவதற்கு தகுதியற்றவர்கள். இங்க என்ன ஆகி போச்சுன்னா, முத்துராமலிங்க தேவருடைய ஃபாலோவர்ஸ் யாரெல்லாமோ அவெல்லாம் ஜாதி வெறியன். யாரெல்லாம் மத வெறியர் என்றால் யாரெல்லாம் இஸ்லாத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்களெல்லாம் மத வெறியர்கள். சிம்பிளா முடிச்சுட்டு போயிட்டான். இங்கே இஸ்லாமியர்களுக்கும் சுதந்திரம் இன்னும் கிடைக்கவில்லை.
எங்களை போன்ற தேவர் சமூகத்தினருக்கும் சுதந்திரம் கிடைக்கவில்லை. இந்த சுதந்திரத்தை தேடிதான் அன்று எப்படி ஒரு வெள்ளையத்தேவன், ஒரு திப்பு சுல்தான், ஒரு பூலித்தேவர், வேலு நாச்சியார், மருதுபாண்டியர்கள் இவர்களெல்லாம் போராடினார்களோ அந்த போராட்டத்தை தான் நாங்கள் இன்று தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ கைதுகளை பார்த்து விட்டோம். இன்னைக்கு எப்படி இருக்கு ஒரு இஸ்லாமிய குடிமகனுடைய நிலை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு காட்டில் வந்து யானை ஒரு ஒரு அதாவது பன்றிகள் எல்லாம் பிடிக்கணும், சாரி எரும மாட்டெல்லாம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். காட்டெருமைகளை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். சொல்லி பிடிக்க போயிட்டு இருந்திருக்காங்க. ஒரு யானை ஓடி வந்திருக்கு. அப்போ ஒரு மான் வழிமறித்து, ஐயா என்ன ஓடி வர்றீங்கன்னு. இல்லை, இந்த காட்டில் வந்து எருமை மாடு காட்டெருமைகளை பிடிக்கிறதுக்கு அரசாங்கம் உத்தரவு போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி மான்கிட்ட வந்து சொல்லியிருக்கு யானை. அப்போ நீங்கள் வந்து காட்டெருமை கிடையாது, நீங்கள் யானை தானே, நீங்கள் ஏன் ஓடுறீங்கன்னு இருக்கு. நான் காட்டெருமைங்கிறது எனக்கு தெரியும். நான் காட்டெருமைன்றதை நிரூபிக்கிறதுக்கு வழக்கு நடத்தி என்னை பிடிச்சிட்டு போயிடுவாங்க காட்டெருமைன்னு சொல்லி. நான் காட்டெருமை இல்லை, நான் யானை நிரூபிக்கிறதுக்கு ஒரு இரு வருஷம் ஆகும், அது வரைக்கும் என்னை ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவான், அதனால தான் நான் ஓடிக்கிட்டு இருக்கேன், அவன்கிட்ட தப்பிச்சு போயிடணும்ட்டு. அப்போ நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள், இங்கு குற்றவாளிகள் எல்லாம் தப்பித்து விடுகிறார்கள். யாரையோ குற்றவாளிகள் என்று கூறி அவரை கொண்டு போய் சிறையில் அடைத்து விடுகிறார்கள். அவர் தான் நிரபராதி என்று சொல்லி வெளிவருவதற்கு பல நாட்கள் ஆகிறது. அதனால்தான் வழக்குக்கு பயந்து ஓடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாராம். இப்ப மானும் ஓடிச்சான், ஏன்னா நம்மளையும் எருமை மாடுன்னு பிடிச்சிட்டு போயிட்டா என்ன செய்யறது அப்படின்ட்டு. ஆக இன்றைய காவல்துறையுடைய செயல்பாடுகள் எல்லாம் இப்படித்தான் இருக்கிறது. இன்னைக்கு யாரையுமே ஒழுங்கான அக்யூஸ்டே பிடிக்கிறது கிடையாது. பிடித்தவர் மேல வழக்கு. ஒரு காட்டுக்குள்ள போய் இன்னொரு கதையும் அவங்களுக்கு இருக்கு. ஒரு காட்டுக்குள்ள போய் ஒரு ஒரு புலியை, அதாவது வந்து புலியை பிடிக்கணுன்றது போட்டி. இந்த புலியை பிடிக்க போட்டியில வந்து தமிழ்நாடு காவல்துறை, அமெரிக்க காவல்துறை, ஸ்காட்லாந்து யார்டு எல்லாருமே ரெடியாகி போறாங்க. முத முதல்ல எத்த எவ்வளவு நேரத்தில் இந்த புலியை பிடிக்கிறாங்கன்றதுதான் போட்டி. ஸ்காட்லாந்து யார்டு காவல்துறை போயிருக்காங்க. போயிட்டு ஒரு நாலு மணி நேரத்தில் ஒரு புலியை பிடிச்சி கொண்டு வந்துடுறாங்க. பரவாயில்லையா, நாலு மணி நேரத்தில் ஒரு பெரிய புலியை பிடிச்சி கொண்டு வந்துட்டாங்களே அப்படின்னு நினைக்கும் போது அடுத்து அமெரிக்கக்காரன் சொல்றேன், நாங்கள் பாருங்க, நாங்கள் அதை விட கம்மியான டைமில் புலியை பிடிச்சிருவோன்ட்டான். உடனே சரின்ட்டு அவங்கள அனுப்பி விட்றாங்க காட்டுக்குள்ளே. அவன் போயிட்டு ரெண்டு மணி நேரத்தில் ஒரு பெரிய புலியை பிடிச்சி கொண்டு வந்துட்டான். பரவாயில்ல, ரெண்டு மணி நேரத்தில் புலியை பிடிச்சி கொண்டு வந்துட்டான், இவன் தான் வந்து நம்பர் ஒன் காவல்துறை அப்படின்னு பரிசு அளிச்சிடலாம்னு நினைக்காங்க. நம்ம தமிழ்நாடு டீம் வருது, நாங்கள் பிடிக்கிறோம் பாருங்க புலியை அப்படின்றாங்க. அப்படியா, நீங்கள் எவ்வளோ நேரத்தில்? நாங்கள் ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே பிடிச்சி கொண்டு வர்றோம் அப்படின்றாங்க. சரின்னு சொல்லி ஒரு டீமை போட்டு அனுப்பியாச்சு. அனுப்புனா ரெண்டு மணி நேரம் ஆச்சு, நாலு மணி நேரம் ஆச்சு, ஆறு மணி நேரம் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, ஆளை காணல. போனவங்கள ஆளை காணல. இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளருக்கெல்லாம் பயமாயி போச்சு. ஒருவேளை தமிழ்நாடு காவல்துறை புலியை பிடிக்க போனாங்களே, ஒருவேளை எதுவும் அவங்கள புலி அட்டாக் பண்ணிட்டோ பிரச்சனை ஆயிட்டோ அப்படின்ட்டு இராணுவத்திலேருந்து ஒரு ஐம்பது நூறு பேரை கூப்பிட்டு A K forty seven P K forty செவன்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க. உள்ள உள்ள போய் எங்கடா இருக்காங்கன்னு பார்த்தா ஐயோ அம்மானு சத்தம் கேட்டுட்டே இருந்திருக்கு ஒரு இடத்துல புதருக்குள்ள. புதரை விலைக்கு பார்த்தா நம்ம தமிழ்நாடு காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு, ஒரு கரடியை தலைகீழ கெட்டி தொங்க விட்டு நீ தான் புலின்னு ஒத்துக்க அப்படின்னு அடிச்சுட்டு இருந்திருக்காங்க. நீ தான் புலின்னு அடிச்சுக்கன்னு ஒத்துட்டு இருந்த. அப்ப என்ன கொடுமை பாருங்க. இங்கே குற்றவாளிகள் எல்லாம் தப்பித்து விடுகிறார்கள், பிடிச்சிட்டு போகணும்னா குற்றவாளின்னு ஒத்துக்கன்றாங்க. இந்த சூழ்நிலை தான் இந்த தமிழக காவல்துறையில இருக்கிறது. அதை தான் நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம். சரி, அவங்களுக்காக சுதந்திரம் கிடைத்து விட்டதா, இந்த காவல்துறைக்காக சுதந்திரம் கிடைத்து விட்டதா என்றால் நல்லா யோசிச்சு பார்க்கணும். காவல்துறைக்கு தேர்தல் காலங்களில் கிட்டத்தட்ட தொண்ணூறு நாட்கள் பணியாற்றி இருக்கிறார்கள்.